ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி பாடிய கீர்த்தனை ஏற்றிட வேண்டும். எங்கள் அம்பிகையே தேடிய வரத்தை தந்திட வேண்டும். திருவழகே வாராகியே ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலி அன்னை வாராகி தோத்திரம் சம்பூர்ணம் மங்களம் பரிபூர்ணமே. எம் அன்னை வாராகியே பார்வையிலே அப்படியே தீபத்தை பார்த்து மனக்குறை எதுவாக இருந்தாலும் வேண்டி இந்த ஆலயத்தில் வழிபாட்டிலே வந்து கலந்து கொண்டு நல்லதே நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனைகள் நிறைவேறியவர்கள் பல பேர் உள்ளார்கள். நிறைய பேர் வந்துள்ளார்கள். எல்லாருக்கும் திருமண தடை, புத்திர தோஷம் எல்லாமே விலகி இப்பயும் புதுசாக சில நண்பர்கள்லாம் வந்திருக்கிறாங்க, பக்தமார்கள்லாம். அவர்களுக்கு வேண்டியதை எல்லாம் செய்து கொடுப்பார் வாராகி. பழம்பெரும் கோயிலான இந்த ஆலயத்திலே பஞ்சமி தீபத்தை ஏற்றி வருகின்ற ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக வளர்ச்சிக்காகவும் திருத்தேர் வைபவ நிகழ்ச்சி சிறப்புற நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பிரார்த்தனையில வேண்டிக் கொள்ளுங்கள். அடுத்தது செவ்வாய்க்கிழமையில புத்திர பாக்கியத்துக்கு தொழிலுக்கு இவங்கெல்லாம் வர்றவங்க சாயங்காலம் வந்துடுங்க. அந்த வச்சுத்தர பிள்ளை வளர்த்தி ஒரு கனி, வீட்டுக்கு கனி வேணாலும் வாங்கிட்டு போங்க. மூணு கனி குறைஞ்சது வேணும். தாம்பூலம் வச்சா வைக்கலாம், இல்லை கையில் கொடுக்குற பொருளை எடுத்துகிட்டு போகலாம். உடல் உபாதைகள் சரிகிறது வேணும். மஞ்சள் மாலை கட்டி போடுறது, கல்யாணத்துக்கு ஜாதகத்தோடு வரணும். உடம்பு சரியில்லாதவங்க ஜாதகத்தோடு வரணும். அவங்கவுங்க வயசில் கட்டி போடணும். தொழிலுக்கு இருபத்தி ஏழு, படிப்புக்கு இருபத்தி ஒன்று மஞ்சள் மாலை, ஏலக்காய் மாலையும் இருபத்தி ஒன்று, காரிய வெற்றியாக வெத்தலை மாலையும் போடுவாங்க. அதுபோல் அந்த வெள்ளி செவ்வாய் அமாவாசை நாட்களிலும் போடலாம், பௌர்ணமி நாட்களிலும் போடலாம். தனிப்பட்ட முறையில் நீங்கள் இந்த பஞ்சமி நாளில் ஒன்றுமே செய்ய முடியாது. திருவிழா இது அந்த அம்மாவுக்கு. அடுத்தது இப்போ ரீசெண்டாக திருச்செந்தூரில் கும்பல் மேரிச்சு முடியாதவங்களாம் இதாக இருக்கிறாங்க. அதுபோல் ஒரு ஆலயத்தில் எதுவும் நடக்கக்கூடாது. ஆலய வழிபாடுன்றது நம்ம பிரார்த்தனைகளை மனமோந்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டு அமைதியாக செல்ல வேண்டும். இந்த வெளியூர் போகிறவங்களா இருந்தால் கொஞ்சம்